பூச்செடி பல பலன்னு இருக்கிற நீ பவர கண்ணாடி, வந்து நில்லு மாமா முனி பத்து முன்னாடி, அழகே அழகே உன்னை அளந்து பார்க்கவா கண்ணமன கைய.
தப்பு கண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு.
மைனா பாடஸ்த பாத்தீங்களா?
நாலு பேரு மத்தியில குங்குமம் தனித்தியில நானு, ஒவ்வொரு நானு.
ஆமா.
கொப்பங்கம்மா வெறுத்தாலும் கொன்ன நம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன்.
ஏஹே
ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது.
ஏஹே,
சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண உன்னா உண்மையா,
உன் பதில சொல்லடி. ஏஹே, தூக்கி போட நானும் பொம்மையா, லவ் பண்ண ஒண்ணு உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா.
தூக்கி போட நான் தான் பொம்மையா, லவ் பண்ண உன்னா உண்மையா, தூக்கி போட நான் தான் பொம்மையா.
ஏ பட்டாம்பூச்செடி,
பட்டாம்பூச்செடி என் பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி.
கொட்டாம்பூச்செடி,
காலையில எந்திரிப்பேன் பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானு, தேடுவடி போனு பக்கம் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ண உன்னை பார்க்க வந்து நிப்பேன் நானு. பத்து மணிக்கு தானு மஞ்ச தாலி கட்டானடி, மஞ்ச தாலி கட்டானடி, கெட்டி மேல கொட்டானடி, என்னோட அம்மாவுக்கு மருமகனி பள்ளி கூட விலையில வாங்கி கொடுத்தமாங்க, மனைவியாக நீ வர பாடுற பூங்கா.
பத்து மணிக்கு தானே
பள்ளி கூட விலையில வாங்கி கொடுத்தமாங்க, மனைவியாக நீ வர பாடுற பூங்கா. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, பத்து ரூபா சாக்கிலேட்டுடி, யோசிக்காம வாங்கி ஊட்டடி, பத்து ரூபா சாக்கிலேட்டுடி, பக்குவமா வாங்கி ஊட்டடி. பட்டாம்பூச்செடி என் பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நான் கொட்டாம்பூச்செடி.
நான் பட்டாம்பூச்செடி, நான் கொட்டாம்பூச்செடி,
பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
அவரு கண்ணாடி மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
அழகே அழகே கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும்.
ஆமா ராசா, அப்படி இருக்கும்போது அந்த பட்டாம்பூச்சி இருங்க, பட்டாம்பூச்சி போட்டீங்களா?
பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி.
எப்படி போனா உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்த.
நீ போட்டது நல்லா இல்ல, மணி போட்ட பட்டாம்பூச்சி தான் சூப்பர்.
ஓகே ஓகே, உன்னோட நான் ஆனா எப்படி ஆரம்பிக்கணும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாரு, போட்டுருவாங்க.
பவர கண்ணாடி.
ஒழுங்கா பாட்டு போடலாம், மோன் அடிக்க மாட்டேன், தவளை கட்டி போடுவாங்க.
ஆமா ராசா, அவ்வளோதான் ராசா. ஒழுங்கா பாட்டு போடலாம், அடிக்க மாட்டாரா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.